Welcome to Sagas Lifestyle. ரொம்ப ஈஸியாக சூப்பர் டேஸ்டியில் சிக்கன் வறுவல் செய்யலாம். கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். அரை ஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை ஒரு கொத்து, வரமிளகாய் 4 கிள்ளி போட்டிருக்கேன். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு, மிளகாவும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ சிக்கன் போட்டுடலாம். நான் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டேன். ஆனால் வீடியோ ஆன் பண்ணலேன்னு அப்புறம்தான் தெரிஞ்சிச்சு. வீடியோ ஆன் பண்ணி வச்சேன். சிக்கனை போட்டுடலாம். சிக்கன் நல்லா சுருண்டு வதங்கணும். டேஸ்டியாக சாப்பிட்ணும், வேலையே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறப்ப இந்த மாதிரி சிக்கன் செஞ்சுக்கலாம். நார்மலாக ஒரு ரசம் வச்சு சாப்பிட்டா கூட அட்டகாசமாக இருக்கும். சிக்கன்லாம் போட்டாச்சு, நல்லா கலந்து விடலாம். எண்ணெயிலேயே சுருண்டு வதங்கட்டும். தயிர் சாதத்தோடு சாப்பிட்றப்பையும் சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். நான் நூக்கல் சாம்பார் வச்சுருக்கேன், அதுக்கு தான் இந்த சிக்கன் வறுவல் செய்கிறேன். சாம்பாருக்கும் சிக்கன் வறுவலுக்கும் ஆஹான்னு இருக்கும். நல்லா சாப்பிடுவாங்க யார் சாப்பிட்டாலும். நாமளும் நிறையா சாப்பிடுவோம். டேஸ்டி அள்ளும். கொஞ்சமாக உப்பு போடுறேன், ஒரு 1/4 ஸ்பூன் போடுறேன். சூட்டியும் பட்டுவும் சிக்கன் வாசனைக்கு சத்தம் கொடுத்துட்ருக்காங்க. ஆகட்டும்டா, ஆனது தரேன், சரியா? நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு கொஞ்ச நேரம் விடலாம். சட்டுன்னு ஆகிடும். தண்ணி எதுவும் ஊற்றலை, இந்த சிக்கன்லேயே நல்லா தண்ணி விடும். மூடி எடுத்து பார்க்கலாம். இந்தா தண்ணி விட்டுருக்கு. ஸ்வீட்டி பட்டுக்கு நல்லா கத்துறதுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். பட்டுவும் இப்போ நல்லா சத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா. தேவையான பொடிகள் போட்டுடலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். சிக்கன் மசாலா 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். 1 கிலோ சிக்கன், சிக்கன் மசாலா 2 ஸ்பூன் போதும். சின்ன ஸ்பூன்னால் 3 ஸ்பூன் போடுறேன். நல்லா கலந்து விடலாம். காஷ்மீர் மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் போடலாம். நல்லா கலர் கொடுக்கும். எல்லா பொடிகளும் போட்டாச்சு. சிக்கனுக்கு தேவையான எல்லாமே சேர்த்தாச்சு, அவ்வளவுதான். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சோம்பு 1/4 ஸ்பூன் போட்டேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாவும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. அதுவும் போட்டதும் சிக்கனை போட்டு நல்லா சுருள வதக்கியாச்சு. மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா, உப்பு, காஷ்மீர் மிளகாய்த்தூள் எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்ருக்கேன். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாருமே ரொம்ப ஈஸியாக செய்யலாம் இந்த சிக்கனை. 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். மூடி போட்டு 5 நிமிஷம் வேக விடலாம். நல்லா கலந்து விடுவோம். உப்பு நம்ம சிக்கன் வதங்குறப்பயே போட்டாச்சு, அந்த உப்பே சரியான அளவில் இருக்குது. சிக்கன் வறுவல் ரெடியானது உப்பு டேஸ்ட்டு பார்க்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு 5 நிமிஷம் விடலாம். மூடியை திறந்து கலந்து விடலாம். அப்பப்போ மூடி எடுத்து கலந்து விடணும். இன்னும் 5 நிமிஷத்தில் நம்ம சிக்கன் வறுவல் ரெடி ஆகிடும். நல்லா கலந்து விட்டாச்சு. திரும்பவும் மூடி போட்டு 5 நிமிஷம் வைக்கலாம். இங்கே குளிர் தொடங்கிடுச்சு, தொண்டையெல்லாம் கட்டின மாதிரி இருக்குது. இந்த சிக்கன் வறுவல் சூப்பராக இருக்கும். நல்லா வெந்துருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இந்த தண்ணி கொஞ்சம் சுண்டனா சிக்கன் ரெடி ஆகிடும். சும்மாவே எடுத்து வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ ஈஸி. சமைக்கவே தெரியாதவங்க கூட ஈஸியாக சமைச்சிடலாம் இந்த சிக்கனை. உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது, அதனால் தூள் உப்பு கொஞ்சமாக போடுறேன். 1/4 ஸ்பூன் கம்மியாக தான் போட்டிருக்கேன். நல்லா கலந்து விடலாம். இப்படியே கூட சுடு சாதத்தில் ஊற்றி சாப்பிட்லாம். இந்த சாரோட சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வைப்போம். மூடி எடுத்து பார்க்கலாம். சூப்பராக சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. காரம் உப்பு எல்லாம் சரியாக இருக்குது. செம டேஸ்டியாக இருக்குது. இப்படியே கிண்ணத்தில் எடுத்து வச்சு சாப்பிட்லாம். மேலே கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். சூப்பராக சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. கலந்து விடலாம். ரொம்பவும் சிம்பிளாக ஈஸியாக சில நிமிஷங்களில் சிக்கன் வறுவல் ரெடி பண்ணியாச்சு. கொத்தமல்லி தலையை போட்டது இப்படி கலந்து விட்டால் கொத்தமல்லி வாசனை சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். என் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோ பார்த்த உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். ஈஸியான டேஸ்டியான சிக்கனை நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் ஈஸியாக செய்யக்கூடிய சமையலோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாங்க சாப்பிடலாம்.